இன்றைய மன்னா சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு இரண்டாவது வசனம். சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு ரெண்டு. உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதங்களில் ஒன்று நம்முடைய கைகளின் பிரயாசத்தை சாப்பிடுவது. சில நேரங்களில் சிலர் வந்து சொல்வதை கேள்விப்பட்டிருக்கிறேன், கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், ஆனால் அதற்குரிய பலன் எனக்கு கிடைப்பதில்லை, அல்லது அந்த பலன் எனக்கு கிடைத்தால் அது என் கையில நிற்பதில்லை, உடனடியாக ஏதோ தேவையில்லாத செலவுகள் வந்து விடுகிறது, இல்லைன்னா எனக்குரிய ஊதியத்தை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நான் கஷ்டப்பட்டு வேலை செய்யறேன், சம்பளம் வர மாட்டேங்கிறது என்று. ஆனா கர்த்தர் அந்த சூழ்நிலைகளை உங்களுடைய வாழ்க்கையில மாற்றுவார். அப்படிதான் இந்த வசனம் சொல்கிறது, உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். உங்களுக்கு வர வேண்டிய நன்மைகள், உங்களுக்கு வர வேண்டிய ஊதியம், உங்களுக்கு வர வேண்டிய பணம் வேறு ஒருவரும் பிடித்து வைப்பதற்கு அல்லது தடுத்து வைப்பதற்கு ஆண்டவர் அனுமதிக்க மாட்டார். கர்த்தர் உங்களுக்குரிய நன்மைகளை உங்களுக்கு கொண்டு வருவார். அதனால்தான் இந்த வசனம் சொல்கிறது, உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும், உன் கைகளின் பிரயாசத்தை சாப்பிடுவாய். உங்களுக்கு வேண்டிய பலனை கர்த்தர் தருவார். கர்த்தரிடத்துல இருந்து அந்த பலன் இறங்கி வரும். மனுஷங்க உங்களுடைய ஊதியத்தை குறைக்க பார்க்கலாம், தடுக்க பார்க்கலாம், அல்லது அதிகரிக்காமல் தள்ளி தள்ளிக்கொண்டே போகலாம். ஆனால் கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வரும். உங்க கைகளின் பிரயாசத்தை நீங்க சாப்பிடுவீங்க. உங்க கைகளினால் எந்த வேலையை செய்றீங்களோ அதுல ஒரு பலன் உண்டாயிருக்கும். ஒருவேளை நீங்க ஒரு பிசினஸ் பண்ணி கொண்டிருக்கலாம், வியாபாரம் பண்ணி கொண்டிருக்கலாம், அதுல ஒரு பெருக்கத்தை பார்ப்பீங்க, அதனுடைய பிரயாசத்தை பார்ப்பீங்க, கைகளின் பிரயாசத்தின் பலனை பார்ப்பீங்க. அல்லது ஒருவேளை நீங்க ஒரு ஊழியம் செய்து கொண்டிருக்கலாம், அதற்குரிய பலனை, அதற்குரிய ஆசீர்வாதத்தை நீங்க பார்ப்பீங்க. கர்த்தர் ஆத்துமாக்களை உங்களுக்கு கொள்ளை பொருளாக தருவார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மை உண்டாயிருக்குன்னு சொன்னீங்களே, பாக்கியமும் நன்மை உண்டாயிருக்கட்டும். கைகளின் பிரயாசத்தை ஒவ்வொருவரும் சாப்பிடட்டும், ஒவ்வொருவருக்குரிய பலன் கிடைக்கட்டும். கர்த்தர் அற்புதங்களை செய்யுங்க, பெரிய காரியங்களை கர்த்தர் பண்ணுவீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.